என்ன நைனா?
என்னம்மா பண்ற?
குழம்பு செய்துனுக்கிறேன் நைனா.
என்னம்மா குழம்பு இன்னைக்கு நம்ம வீட்ல?
நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து மீன் குழம்பு நைனா.
மீன் குழம்பா?
ஆமா, வஞ்சர மீன் குழம்பு நைனா நம்ம வீட்டில்.
வஞ்சர மீன் இது நம்ம எடுத்து வச்சுன்னு
இது குழம்புக்கு, இது வறுவலுக்கு.
இது வறுவலுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் அம்மா இன்னைக்கு மீன் குழம்பு வச்சுன்னு இருக்கிறேன். வஞ்சர மீன் குழம்பும் வஞ்சர மீன் வறுவலும். நீங்கள் எனக்கு அம்மாவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்திடுங்க. வஞ்சர மீன் குழம்பு ரெடி. கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். இது வந்து வறுவலுக்கு 5 நிமிஷம் ஊறிச்சுன்னா வறுத்துடலாம்.
என்ன மீன் பாரு?
எனக்கே தெரியலப்பா.
அவங்க சொல்ல மீன்காரன்
சொன்னாரு, மறந்துட்டேன்.
மீன்காரன் சொன்னாராம், மறந்துட்டாராம். ஆனா எனக்கும் தெரியாது இது என்ன மீனுன்னு. எங்க லலிதா இருந்தாலும் சொல்லிட்டு இருப்பா. சரி, நீங்களே பார்த்து என்ன மீனுன்னு சொல்லிடுங்க.
மீன் வறக்க போகிறது. வஞ்சர மீன்.
வஞ்சர மீன் ரெடி, குழம்பும் ரெடி, வறுவலும் ரெடி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், லலிதா வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு 2 நாள் ஆகுது. 2 நாள் ஆயிட்டு பிறகு அவ வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டா, நான் ஊருக்கு போனது உங்களுக்கு ஜாலியா இருக்கே அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வஞ்சர மீன் குழம்பு, வஞ்சர மீன் வறுவல், இன்னொரு மீன் எடுத்துன்னு வந்திருக்காரு. அது என்ன மீன்னே தெரில.
இது வஞ்சர மீன்.
லலிதாவுக்கு தெரியும், லலிதாவுக்கு வந்து தெரியும், எல்லா மீன் வகையும் தெரியும். அப்புறம் வந்து லலிதா எதனால அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, அது என்னன்னு கமெண்ட்ஸ் மேலே கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து ரீப்ளே பண்ண முடியல என்னால், பதிலே சொல்ல முடியல. அதனால சீக்கிரம் சொல்லிடுறேன் என்ன விஷயம், எதனால வந்து அம்மா வீட்டுக்கு போயிருக்கான்ட்டு. எல்லாருமே யூஸ்வலுங்க, ஒரு அம்மா வீடுன்றது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ அம்மா கூட சரி, நான் வந்து இப்போ அம்மாவுக்கு வந்து அப்பா அம்மா யாருமே இல்லை, இப்போ யாருமே உயிரோட இல்லை. இப்போ வந்து கூட அம்மா வீட்டுக்கு போறேன்னா கூட அம்மா மூஞ்சில வந்து பிரைட்டா பல்ப் எரியும்.
எல்லாருக்குமே அம்மா வீடுன்னா அது ஒரு ஆசை,
ஆமா,
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமா, சந்தோஷம்.
சந்தோஷம். அது எல்லாருக்குமே, வயசானவங்களும் சரி, யாருக்குமே அம்மா வீடுன்னா அது ஆசைதான்.
ஆமா, எல்லாரும்.
அதனால போயிருக்கிறா.
ஆமா, அதனால வந்து அவங்க போயிருக்காங்க. இங்க முதல்ல வந்து பாப்பா வந்து சின்ன பாப்பா, அதனால வந்து இட்டுன்னு போய் இப்போ வந்து அவ மெச்சூர்ட் ஆயிட்டு இருக்கா. அம்மா வாமா நம்ம ஆயா வீட்டுக்கு போகலாம், வாமா போலாம்.
போலாம், நம்ம போலாம் வாமா,
அவர் வந்து இப்போ பஸ்ஸு ட்ரெயின் இந்த ரூட்லாம் பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு ஜாலியா இருக்கு.
போலாம் வா போலாம் வான்னு கூப்பிட்டுனே இருக்கிறா.
ஆமா, அதனால வந்து அம்மா சமையல் ஒரு 10 வீடியோ 20 வீடியோ போட்ட உடனே எல்லாருமே வந்துமா, எல்லாருமே வந்து உன்னை வந்து சேனல் ஆரம்பிங்க, அம்மாவுக்கு வந்து புதுசா ஒரு சேனல் ஆரம்பிச்சது, உனக்கு வந்து நீ செய்ய செய்ய உனக்கும் ஆரம்பிக்க சொல்லியிருக்காங்க.
எனக்கு
அதனால வந்து சீக்கிரமும் வந்து அம்மா இல்ல.
லலிதாவும் ஸ்ரீவாணியும் வந்துட்டோம், அம்மா சேனல் ஆரம்பிச்சிடலாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வஞ்சர மீன் குழம்பு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். நீங்க உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷலு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. நம்ம வீட்டில் இன்னைக்கு வஞ்சர மீன் குழம்பு. ஃபர்ஸ்ட் வந்து மீன்,
வஞ்சர மீன்,
சார் வஞ்சர மீன். ஆமா, எல்லாருமே சொல்லுவாங்க வஞ்சர மீன் குழம்புனா குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும், அப்புறம் ஃப்ரை பண்ணாலும் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது உண்மையிலே எனக்கு இந்த டேபிளில் சாப்பிட்றது நார்மலாக எப்படி இப்போ நான் நல்லா இருந்தேன்னா எப்படி சாப்பிடணும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது.
வறுத்த மீன் சூப்பரா இருக்குது. யார் செய்தது?
நல்லா இருக்காப்பா? நான் தான்.
நீதானா? இப்ப கமல் செய்தாராங்க ஐயா, நீங்க பாத்துக்கோ, கமல் செய்தானா?
ஆமாங்க, நான் செஞ்சிருக்கேன், வறுத்த மீன் செஞ்சிருக்கேன். மறக்காம ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்க, அப்போதான் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பேன்னு அப்போதான் தெரியும்.
நீ செய்தியா?
ஆமா,
அட என்ன பாது.
நம்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. தொடர்ந்து வந்து ஒரு ஒரு வீடியோ போட ட்ரை பண்றோம். ஏன்னா லலிதா வர வர நம்ம இந்த சேனல்ல வந்து வீடியோ எதனா ஒரு வீடியோ போட்டுட்டே இருக்கோம்.
எதனா ஒண்ணு
அதனால வந்து நம்மளுக்கு என்ன ருட்டீனு, அப்புறம் வந்து லலிதா இல்லாத டைம்ல நான் என்னென்ன பண்றேன்னு தெரியல, எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். அது வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து லலிதா எனக்காக பார்த்து பார்த்து செய்வாள். அவள் இல்லாதது வந்து ஒவ்வொரு நாளும் கடக்கிறதுல வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு மாசம் ஒரு நாள் போறது ஒரு மாசம் ஆகுற மாதிரி ஆகுது எனக்கு. அவ இருக்கும்போது கொஞ்சம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எனக்காக பார்த்து பார்த்து செய்வாள். அதுக்கு முன்னாடி அம்மா தான் செஞ்சிருந்தாங்க. இருந்தாலும் உடம்பு சரியில்லாதாகி நான் நடக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது உங்களுக்கே தெரியும் ட்ரபுள் எவ்வளோ இருக்கும்ன்ட்டு. இருந்தாலும் வந்து கஷ்டமா இருக்கு. இதுவும் கடந்து போகும். சீக்கிரம் வந்து லலிதா வீட்டுக்கும் வந்துடுவா. நான் அதுக்குள்ளேயே நான் தொடர்ந்து வீடியோவில் இந்த சேனலில் ஒரு ஒரு வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பட்டன் அழுத்துங்க. எங்களுக்கு எப்பவும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் தேவை. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
உங்க சப்போர்ட் இல்லாத நாங்க இல்ல.
பாய்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்திடுங்க.
ஆமாம், உங்களுக்கு எதனா கேள்வி எதனா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம்.
பாய். கேளுங்க.
மறக்காம பெல் பட்டன் அழுத்தணும்.
பெல் பட்டன்றது வந்து சப்ஸ்கிரைப் பட்டனு அழுத்திட்டு பாருங்க. Okay friends, bye.
பாய்.
பாய்.